செய்திகளை உடனுக்குடன்லைங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் சட்டமன்ற தொகுதி ஹொசூர் ஊராட்சி ஒன்றியம் தும்மனப்பள்ளி நந்திமங்கலம் பலவனப்பள்ளி கொளதாசபுரம் பகுதிகளில் குறைந்த மின்னழுத்தம் நிலவுவது பற்றியும் சேவகானப்பள்ளி ஊராட்சி சொக்கார் சனப்பள்ளி ராஜீவ் நகர் மற்றும் தும்மனப்பள்ளி ஊராட்சி முனீஸ்வரர் நகர் பகுதியில் சுமார் இருபது வருடங்களாக குடியிருந்து வருகின்றனர் அவர்களுக்கு மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்றும் ஹொசூர் மாநகராட்சியில் டிரான்ஸ்ஃபார்மர் தட்டுப்பாடு உள்ளது பற்றி மாவட்ட செயலாளர் ஹொசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ் எம்எல்ஏ இந்த சட்டமன்றத்தில் உரையாற்றினார் என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற தொகுதி ஓசூர் ஒன்றியம் சிவகண்டப்பள்ளி ஊராட்சியில் ராஜீவ் நகர் மற்றும் தும்மனப்பள்ளி ஊராட்சியில் முனேஷ்வர் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் நூத்தி பத்து குடியிருப்புகள் உள்ளன அங்கே மிகு பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இருபது ஆண்டு காலமாக அங்கே வாழ்ந்து வருகிறார்கள் அவருக்கு இதுவரை மின் இணைப்பு வழங்கவில்லை ஆகவே அமைச்சர் அவர்கள் கருணை அடிப்படையில் அந்த காரணம் என்னென்று சொன்னால் அங்கே அந்த பகுதி மேச்சல் பரம்போகும் கள்ளங்குத்து பரம்போகாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வழங்கப்படவில்லை நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் கூட நேரில் வந்து ஆய்வு செய்தார்கள் ஆகவே அவர் கருணை அடிப்படையில் மாண்மிக அமைச்சர் அவர்கள் அந்த பகுதிக்கு மின் இணைப்பு வழங்குவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் மான்மிக அமைச்சரவர்கள் மாண்மிக பேர்த்திலேயே சட்டமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளை ஏற்று இரண்டு ஒரு நாட்டில் துறையினுடைய அலுவலர்களை அனுப்பி ஆய்வு செய்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசு பரிசீலிக்கும் என்பதை மான்முக பேர்த்திலகம் மாண்முக உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளார் மாண்மிக உறுப்பினர் வழிபிரகாஷ் மான்மிக பேரவைத் தலைவர் அவர்களை என்னுடைய ஓ ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓசூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தும்முனப்பள்ளி நந்திமங்கலம் பலவனப்பள்ளி கொலதாசபுரம் ஆகிய ஊராட்சிகளில் மின்னழுத்தம் க அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த பகுதியில் ஒரு துணை நிலையம் அமைத்து தரும்படி கேட்டுக்கொண்டு அதே போல் ஓசூர் வளர்ந்து வரக்கூடிய நகரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே இரநூத்தம்பது கேவி டிரான்ஸ்ஃபார்மர்கள் குறைவாக வருகிறது என்ற தகவல் வருகிறது ஆகவே ஆறு மாத காலத்திலிருந்து டிரான்ஸ்பர் இல்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் ஓசூர் பகுதி வளர்ந்து வரக்கூடிய பகுதி ஆகியால் இரநூத்தி ஐம்பது கேவி அதிகமாக கொடுப்பதற்கு அமைச்சர் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிவிப்போம் அமைச்சர்கள் பேர்தலே ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் சீரான மின் விநியோகம் செய்வதற்காக எழுநூத்தி தொண்ணூற்றி மூன்று புதிய மின்மாட்டிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன பதிமூணு மின்மாட்டிகள் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன மேலும் சீரான மின் விநியோகத்திற்காக ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இரண்டு புதிய துணை மின்னணுகள் அமைப்பதற்காக மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கான பணிகளையும் விரைவில் நாங்கள் செய்ய இருக்கின்றோம் மாணவ உறுப்பினர்கள் கேட்டதற்கு அடிப்படையில் இன்று துறையினுடைய இடத்திலே பேசி தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக விரைந்து அது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் துழகம் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்